Hello friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னா கதிராமங்கலம் வனதுர்கை அம்மன் கோவிலுக்கு தான் போறோம். இந்த கோவிலோட ஸ்பெஷல் வந்து Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா கதிராமங்கலம் வனதுர்கை அம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கோவிலுக்குன்னு நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த கோவில் பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். குறிப்பா மிருகசீரிஷம் நட்சத்திரம் உள்ளவங்க வந்து வழிபடுற ஒரு கோவில். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மெடிக்கலுக்கு படிக்கிற பசங்க எல்லாம் இங்க வந்து வேண்டிட்டு டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் ஸ்டெத்தஸ்கோப் வாங்கி வச்சுட்டு போறாங்க. அந்த மாதிரி நிறைய ஸ்டெத்தஸ்கோப் வந்து இந்த கோவில்ல வந்து இருக்கு. இன்னொன்று, படிப்புல வந்து கொஞ்சம் மந்தமா இருக்கிற குழந்தைகளை வந்து இந்த கோவில்ல வேண்டிட்டு நிறைய பேர் எக்ஸாமினேஷன்ஸ்லயும் சரி, அந்த மாதிரி காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் வேண்டி வச்சுட்டு வந்து அதில் வந்து வின் பண்ணிட்டு சாமிக்கு வந்து காணிக்கலாம் செலுத்துறதா நிறைய ஐதீகம். இது மட்டும் இல்லாம நம்ம என்னெல்லாம் வேண்டுறோமோ அதெல்லாம் வந்து இந்த அம்மன் வந்து கொடுக்கும். இது வந்து எனக்கு பர்சனலா மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கோவில். எப்பெல்லாம் மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கோ இல்ல ரொம்ப மனசு பாரமா இருக்கு, சில விஷயங்கள் வந்து நடக்கிறது பெண்டிங்கா இருக்கு அப்படின்னா நான் இங்க வந்து ஒரு தடவை போயிட்டு வந்துருவேன். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நவதுர்கையில ஒரு துர்கையான வனதுர்கை அம்மன் வந்து பத்ம பீடத்துல இங்க வந்து காட்சி தராங்க. இந்த கோவிலுக்கு எப்படி வரணும்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணத்துல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. மயிலாடுதுறையில இருந்து பாத்தீங்கன்னா 15 கிலோமீட்டர்ஸ். அதுல சென்டர்ல வந்து கதிராமங்கலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து அகஸ்தியர் இருக்கார் இல்லையா முனிவர், அவரும் கம்பரும் வந்து இந்த கோவிலை வழிபட்டதா வந்து ஐதீகம் வந்து நம்பப்படுது. இது வந்து துர்கை அம்மனுக்கு மட்டுமே கூடிய ஒரு கோவில். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா வேற எந்த வந்து சாமியோட விக்கிரகங்களோ ஒண்ணுமே இருக்காது. வாசல்ல வந்து அன்னதான கூடம், அகல் விளக்கு தீபம், இந்த இவ்வளவுதான் அந்த கோவிலே. ஆனா கோவில் வந்து நல்ல விசாலமா பெருசா இருக்கும், நல்லா பாக்குறதுக்கு அழகா இருக்கும். இல்ல மத்த கோவில்களை பாத்தீங்கன்னா வந்து சிங்க ரூபத்துலதான் வந்து சிங்க வாகனத்துல அமர்ந்திருப்பாங்க துர்கை அம்மன், கொஞ்சம் உக்ரமா. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பத்ம பீடத்துல அமர்ந்து அழகா வந்து காட்சி தராங்க. அங்க வேண்டின மக்கள் எல்லாருக்கும் வந்து வேண்டிய வரங்களை வந்து கொடுக்கிற அம்மனா வந்து அமைஞ்சிருக்காங்க. குறிப்பா மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த மிருகசீரிஷம் வருது இல்லையா நட்சத்திரம், அந்த நாள்ல போயிட்டு அம்மனை வழிபட்டா மிகவும் சிறப்பு அப்படின்னு வந்து அங்க உள்ள கோவில் உள்ள குருக்கள் சொன்னாரு. அதுக்கப்புறமா நான் வந்து வலைத்தளத்துல தேடி பார்த்தப்பையும் அதுதான் போட்டிருந்துச்சு. ஸோ நம்ம சேனல்ல பாக்குற யாராவது மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல இருக்கீங்க இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பா இந்த மெசேஜ் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்த்துட்டு அம்மன் அருளை பெறுமாறு நான் வந்து கேட்டுக்கிறேன். ஸோ நம்ம கோவில் வந்து ரீச் பண்ணிட்டோம். நான் சொன்னேன் இல்லையா ஸ்டெத்தஸ்கோப்லாம் வந்து வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதுல வந்து எந்த டாக்டர்ஸ் நேமோட வந்து இன்க்ளூட் பண்ணி அதில் அழகா வால்ல வந்து ஸ்டிக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் நெக்ஸ்ட் டைம் போக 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 வந்து ஸ்டெத்தஸ்கோப்போட எண்ணிக்கை மட்டும் அதிகமாயிட்டே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இது அமைஞ்சிருக்க இடம் வயலை சுத்தி ஒரு பெரிய விசாலமான ஒரு கோவில் துர்கை அம்மனுக்கு மட்டும். அதுக்கு அடியில வந்து ஆலமரம் இருக்கும் வாசல்லையே. அந்த ஆலமரத்துக்கு கீழே கார் பார்க்கிங், அந்த மாதிரி பாக்குறதுக்கே ரொம்ப பிளசண்டா அழகா இருக்கும். கோவில் வாசல்லே குளம் இருக்கும், பெரிய குளம். அதுக்கு முன்னாடி பெரிய கார் பார்க்கிங் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கும். அதுவுமே நல்லா ஆலமரத்தடி நிழல்ல. வாசல்ல வந்து இந்த அர்ச்சனை கடைகள்லாம் இருக்கும். ஸோ நம்ம அங்கேயே வந்து அர்ச்சனைகள் நம்ம வாங்கிக்கலாம். துர்கை அம்மனுக்கு வந்து ராகுகால நேரத்துல எலுமிச்சை விளக்கு போட்டு மஞ்சள் குங்குமம் கொட்டுனீங்கன்னா நம்ம வந்து 3 வாரம் இதை தொடர்ந்து செய்யும் போது நம்ம எந்த ஒரு வேண்டுதலை வச்சு செய்யறோமோ அது நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். அது இந்த துர்கை அம்மனுக்கு மட்டும் கிடையாது, எந்த துர்கை அம்மனா இருந்தாலும் சரி, ராகுகால நேரத்துல 3 வாரங்கள், முடிஞ்சா 9 வாரங்கள், முடியாதவங்க 3 வாரங்கள் வந்து எந்தாவது ஒரு வேண்டுதல் வச்சு கரெக்டா ராகுகால நேரத்துல வந்து நம்ம விளக்கு போட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வேணுமோ அது கண்டிப்பா நடக்கும்னு வந்து சொல்லி கேட்டிருக்கேன் நான். ஸோ நம்ம வந்து வாசல்லே அர்ச்சனை எல்லாம் வாங்கிட்டு சாமிக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு நிம்மதியா, இன்னைக்கு க்ரௌடே இல்லை சுத்தமா, எப்போ வந்தாலும் ரொம்ப க்ரௌடா இருக்கும். நிம்மதியா சாமியை பார்த்துட்டு அழகா உட்கார்ந்துருந்தோம் கொஞ்ச நேரம். இப்பெல்லாம் வந்து அர்ச்சனை பண்ணி முடிச்ச உடனே அதுல உள்ள வாழைப்பழத்தை நம்ம ஆதிக்குட்டி எடுத்து சாப்பிட்டுறாங்க. ஸோ வந்து நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம போற வழியெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா ரெண்டு சைடுமே கிரீனரிஸா நல்ல வயலாவே இருந்துச்சு. அதனால நம்ம வந்து டிராவல் பண்ற களைப்பே நமக்கு தெரியாது, ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம வந்து பந்தநல்லூர்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா அந்த பிரிட்ஜ் தாண்டினோடனே ஃபுல்லாவே கிரீனரிஸா இருக்கும், செம்மையா இருந்துச்சு பாக்குறதுக்கு. கோவிலுமே அப்படிதான் இருக்கும், நல்ல வயல் சூழ்ந்து நடுவுல இருக்கும். இது வந்து நான் பகல் டைம்ல போயிருந்தா உங்களுக்கு வந்து கோவிலை கேப்சர் பண்ணி காட்டியிருப்பேன். ஈவினிங் டைமா இருக்கனால, அது இருட்டா இருக்கனால என்னால கேப்சர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு தேவைன்னா வந்து அதை அப்டேட் பண்றேன், எப்படி இருக்கும் சுத்தின்னு சொல்லிட்டு. சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆர்ச் ஸ்ட்ரைட்டா நம்ம போனோம்னா இந்த ஆர்ச் கிட்ட ஆரம்பிச்சு லாஸ்ட் வரைக்குமே இந்த குளம் வந்து பெரிய குளமா இருக்கும். இதே இந்த ஆர்ச்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போனாலே வந்து கோவில் வந்துடும். நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் நிறைய இடத்துல இருந்து வராங்க, தூர தூர இடத்துல இருந்து. எங்களுக்கு ரீசெண்டா தான் தெரியும். ஆனா அந்த அம்மன் கிட்ட நம்ம என்ன வேண்டினாலும் நடக்கும். இது எஃபெக்ட் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ நீங்க எல்லாருமே வந்து டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா போய் பாருங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோல பாக்குற வரைக்கும் bye from Venki Sara. Thank you.